பனித்துளிகள் ஜூலை நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. கொடுக்கப்பட்ட தலைப்பு மன உறுதியை தந்தது எது? கொடுக்கப்பட்ட வசனம் இரண்டு தீமோத்தேயு நாலு ஐந்து. நீயோ எல்லாவற்றிலும் மன தெளிவுள்ளவனாயிரு, தீங்கு அனுபவி, சுவிசேஷகனுடைய வேலையை செய், உன் ஊழியத்தை நிறைவேற்று. ரோம சக்கரவர்த்தி வெலேரியஸ் மேக்சிமியானஸ் காலத்துல கிறிஸ்தவர்கள் மிக கொடூரமான முறையில துன்புறுத்தப்பட்டாங்க. கிபி இருநூற்றி தொண்ணூறாம் ஆண்டு இவ்விதமாக துன்புறுத்தப்பட்ட ஒரு கிறிஸ்தவனின் மன உறுதி அட்ரியன் என்ற இருபத்தி எட்டு வயது காவலாளியின் மனதுல மிக ஆழமாக பதிந்தது. அவன் அந்த கிறிஸ்தவனை பார்த்து, மரணத்தை சந்திப்பதற்கு உனக்கு மன உறுதியை தந்தது எது என்று கேட்டான். இயேசு கிறிஸ்துவின் மேல் உள்ள எனது நம்பிக்கை என அந்த இரத்த சாட்சி பதில் கூறினான். இந்த பதிலை கேட்ட அந்த காவலாளிக்கு இயேசு கிறிஸ்துவை குறித்து ஒன்றும் தெரிந்திருக்கவில்லை. ஆகவே கிறிஸ்துவை குறித்து ஆராய்ந்து அவர் யார் என்பதை தெரிந்து கொண்டு தானும் அவ்விதமாக மரிக்க விரும்பினான். ஒரு நாள் அந்நாட்டின் நீதிபதியிடம் சென்றான் அட்ரியன். நான் கிறிஸ்தவனாக மாறுவதற்கு தீர்மானித்து விட்டேன். எனது பெயரை சித்திரவதை செய்யப்படுகிறவர்களின் பட்டியலில் சேர்த்து விடுங்கள் என்றான். சக்கரவர்த்தியின் உயர்ந்த படைப்பிரிவின் காவலாளியாக அவன் இருந்த காரணத்தினால் நீதிபதி அவன் வேண்டுகோளை ஏற்கவில்லை. என்றாலும் அவன் மனம் தளராமல் தன் இரட்சகரின் மேல் இருந்த உறுதியை விட்டுவிடாமல் பல சித்திரவதைக்கு ஆளானான். கிபி முன்னூற்றி பதிமூணாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி மூன்று ஆண்டு மன உறுதிக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வண்ணம் நிக்கோமீடியா என்ற இடத்துல இரத்த சாட்சியாக அவன் மரித்தான். நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்த ஜனமாயும் இருக்கிறீர்கள் என்று ஒன்று பேதுரு இரண்டு ஒன்பது கூறுகிறது. அநேகர் கிறிஸ்துவிற்காக இரத்த சாட்சியாக மரித்திருக்கும் நிலையில நாம் கிறிஸ்துவுக்காக சாட்சியாக வாழும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் நம்மை அழைத்த அல்லது தெரிந்து கொண்ட தேவனுக்கு இரத்த சாட்சியாக இல்லாவிட்டாலும் சாட்சியாக வாழ அர்ப்பணிக்கலாமே. கிறிஸ்துவ நிமித்தம் நிந்தைகளையும் அடிகளையும் கட்டுகளையும் காவலையும் அனுபவித்தார்கள், கல்லெறியுண்டார்கள், வாளால் அறுப்புண்டார்கள், பரீட்சை பார்க்கப்பட்டார்கள், பட்டயத்தினாலே வெட்டப்பட்டு மரித்தார்கள். செம்மறியாட்டு தோள்களையும் வெள்ளாட்டு தோள்களையும் போர்த்து கொண்டு திரிந்து குறைவையும் உபத்திரவத்தையும் துன்பத்தையும் அனுபவித்தார்கள். உலகம் அவர்களுக்கு பாத்திரமாயிருக்கவில்லை. கிறிஸ்துவுக்காக நில்லுங்கள், அவர் உங்கள் சார்பிலே நிற்கிறார். வானங்கள் மண்மேல் பொழியும், என் வார்த்தையும் பொழியும்.
பனித்துளி புல் மேல் இறங்கும், என் வசனமும் இறங்கும். உபாகமம் முப்பத்தி ரெண்டு இரண்டு.